பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலக்கத் நாதானா நூஹுன் ஃபலனீமல் முஜீபுன். நூஹு நபி அவர்கள் நம்மை பிரார்த்தித்தார்கள். பிரார்த்தனைக்கு பதிலளிக்கக்கூடியதில் நாமே சிறந்தோராவோம். வனஜ்ஜைனாஹு அஹ்லஹு மினல் கருபில் அதீம். நூஹு நபி அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தார்களையும் பெரும் கஷ்டத்திலே இருந்து நாம் காப்பாற்றினோம். வஜஅல்னா ஸுர்ரியத்தஹு ஹுமுல் பாக்கீன். அவருடைய சந்ததியினர்களை நிலைத்திருக்கக்கூடியவர்களாக நாம் ஆக்கினோம். வதரக்னா அலைஹி ஃபில் ஆஹிரீன். அவரை பற்றி அவருடைய விஷயத்திலே பின்னவர்களுக்காக ஒரு செய்தியை நாம் விட்டு வைத்தோம். சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன். அகிலத்தார்களிலே நூஹு நபி அவர்களின் மீது சலாம் உண்டாகட்டும். இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன். நிச்சயமாக நாம் இதே போலத்தான் நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு கூலி வழங்குவோம். இன்னஹு மின் இபாதினல் மூமினீன். நிச்சயமாக நூஹு நபி அவர்கள் நம்முடைய மூமினான அடியார்களில் உள்ளவராக இருக்கிறார். சும்மா அகரத்துனல் ஆஹரீன். பிறகு மற்றவர்களை நாம் மூழ்கடித்தோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இதற்கு முன்னால உள்ள ஆயத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முந்தைய சமுதாயங்களிலேயும் வழிகட்டவர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் பொதுப்படையாக அல்லாஹ் சொன்னான். வலக்கது தல்ல கபுலஹும் அக்ஸருல் அவ்வலீன் என்ற அந்த ஆயத்தில அல்லாஹ் தஆலா பேசும்போது முந்தைய சமுதாயங்களிலேயும் வழிகட்டவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பொதுப்படையாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசினான். இப்போ இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் தஆலா அதனுடைய டீட்டெயில அல்லாஹ் தஆலா பேசுகிறான். ஹஜ்ரத் நூஹு நபி அவர்கள் இருக்கிறார்களே, தன்னுடைய சமுதாயத்திலே 950 வருடங்கள் மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் இருந்தார்கள். 950 வருடங்கள் தாவத்து கொடுத்தார்கள் மக்களுக்கு. ஒவ்வொரு நேரமும் மக்களுக்கு புரிய வைத்து கொண்டே இருந்தார்கள், அல்லாஹ் ஒருவன்தான், அல்லாஹ் ஒருவன்தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் நூஹு நபி அவர்களினுடைய சமுதாயம் வழிகேட்டிலே தான் இருந்தது. ஏதோ சில பேர் அவங்க மட்டும்தான் ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள். அதிகமான பேர் அவங்க ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக நூஹு நபி அவர்களை கஷ்டப்படுத்தினார்கள், அவருக்கு சிரமத்தை கொடுத்தார்கள். கடைசியாக என்ன ஆனது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய ரசூல் ஹஜ்ரத் நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெறுத்து போய் ரப்பு தாலா இடத்திலே, அல்லாஹ் தாலா இடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹ்வே, நான் இயலாதவனாக ஆகிவிட்டேன், நீ எனக்கு உதவி செய்வாயாக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா இடத்துல துஆ செய்துட்டார்.
நபி துவா செஞ்சு அல்லாஹ் கபூல் செய்யாம இருப்பானா? அல்லாஹுடைய கோபம் அவர்களின் மீது இறங்கியது. எல்லா குஃபார்களையும் எல்லா காஃபிர்களையும் அல்லாஹ் தாலா வெள்ளப்பிரளயத்திலே அல்லாஹ் தாலா அவர்களை மூழ்கடித்தான். ஸோ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன சொல்றான் இந்த ஆயத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலக்கது நாதானா நூஹுன் ஃபலநீமல் முஜீபுன். நூஹு நபி அவர்கள் நம்மை பிரார்த்தித்தார்கள், பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களிலே நாமே சிறந்தவராவோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். அதை தான் அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். நம்ம கிட்ட துவா செஞ்சாங்க, துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களிலே நம்மளை விட சிறந்தவன் யார் இருக்க முடியும்? நான் உடனே அவருடைய துவாவை நான் ஏற்றுக்கொண்டேன். வனஜ்ஜைனாஹு அஹ்லஹு மினல் கர்பில் அஸீம். அவரையும் அவருடைய குடும்பத்தார்களையும் பெரும் கஷ்டத்திலே இருந்து நாம் காப்பாற்றினோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லும். இவ்வளோ காலமா அந்த காஃபிர்கள் நூஹு நபி அவர்களை பொய்ப்பித்து கொண்டும் கஷ்டத்தை கொடுத்து கொண்டும் இருந்தார்கள். டெய்லி டெய்லி வேதனை, டெய்லி டெய்லி மன அழுத்தம், டெய்லி டெய்லி பல பிரச்சனைங்க நூஹு நபி அவர்களுக்கு. இப்போ எவன் எவன்லாம் பிரச்சனை கொடுத்தானோ அந்த பிரச்சனையெல்லாம் அல்லாஹ் தீர்த்து விட்டான். அவங்கள தீர்த்துட்டா பிரச்சனையும் தீர்ந்து போயிரும்ல, அதுதான் நடந்துச்சு. அல்லாஹ் தான் சொல்றான், நூஹு நபி அவர்களையும் அவர்களுடைய சந்ததியினர்களையும் ஹம்னே பச்சாயா, ஹம்னே பச்சாலியா, நாம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். அதுக்கப்புறமேல இந்த துனியாவுல அல்லாஹ் தாலா இருக்கிறானே, வாழ வைத்தது நூஹு நபி அவர்களினுடைய சந்ததியினர்களை தான். வஜஅல்னா ஸுர்ரியத்தஹு ஹுமுல் பாகீன். நூஹு நபி அவர்களுடைய சந்ததியினர்களை தான் அப்புறமேல துனியாவுல நாம பாக்கியாக வச்சோம். இந்த துனியா ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து ஆரம்பிச்சிச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து வந்த சந்ததிகள்ல குஃபார்களாக இருந்தவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள். நூஹு நபி அவர்களுடைய காலத்தில் அந்த வெள்ள பிரளயத்திலே அழிக்கப்பட்டார்கள். பிறகு இந்த உலகம் இரண்டாவது முறையாக, அதனால தான் நூஹு நபி அவர்களை ஆதமே சானி அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது ஆதம் அப்படின்னு. அவர்களில் இருந்து அடுத்த சந்ததி, அடுத்த ஜெனரேஷன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் துனியாவில் அல்லாஹ் தாலா அவர். அப்புறம் துனியாவில் இன்னைக்கு நம்ம இருக்கிறோமே, நம்ம எல்லாரும் யாரு அப்படின்னு சொன்னா வஜஅல்னா ஸுர்ரியத்தஹு ஹுமுல் பாக்கி, நூஹு நபி அவர்களினுடைய சந்ததிகளை தான் அல்லாஹ் பாக்கியா வச்சான். நம்ம வாப்பா யாருன்னு கேட்டால் நூஹு நபி தான் சொல்லணும். நூஹு நபி தான் வாப்பா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வாப்பான்னு சொன்னால் அதே மாதிரி நூஹு நபி அவர்களும் வாப்பா தான். அதற்கு கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், எல்லா மக்களும் நூஹு நபி அவர்களினுடைய பிள்ளைகள் தான். இன்னைக்கு துனியாவில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ, யாரா வேண்டா இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே அவுலாதே நூஹு ஹே, எல்லாம் ஆதம் நூஹு நபி அவர்களுடைய பிள்ளைகள் தான். திர்மிதி ஷரீஃபில் வந்து ஒரு மர்ஃபூவான ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அந்த ஹதீஸில் இந்த ஆயத்தினுடைய தஃசீரிலே சொல்லப்பட்டது, நூஹு நபி அவர்களுடைய சந்ததியினர்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சாம், ஹாம், யாஃபஸ் இவர்களுடைய சந்ததிகளை வச்சு தான், இவங்க பிள்ளைகளை வச்சு தான் இந்த உலகம் இருக்கிறதே மறுபடியும் மனிதர்களால் நிரம்பியது. முஸ்னதிலே இருக்கிறது, சாம் இருக்கிறாரே அரேபியர்களினுடைய தந்தை, ஹாம் இருக்கிறாரே அவர் எத்தோப்பியா ஹபஷாக்காரர்களுடைய தந்தை, யாஃபஸ் இருக்கிறாரே அவர் ரோமியர்களின் தந்தை அப்படின்னு சொல்லி இப்படியாக முஸ்னதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸிலே ரோமியர்கள் அப்படின்னு சொன்னால் ரோமியர்களை கொண்டு கருத்து ஃபர்ஸ்ட் ரோமியர்கள், அதாவது யூனானிக்காரர்கள். அதாவது அவங்களுடைய நசபு நாமா எப்படின்னு சொன்னால் ரூமி இபன லைத்தா இபன யூனான் இபன யாஃபஸ் இபன நூஹ், நூஹ் நபியோட போய் சேரும் அது. அதாவது ரோமி லைத்தாவுடைய மகன், லைத்தா யூனானுடைய மகன், யூனான் யாஃபஸுடைய மகன், அந்த யாஃபஸ் நூஹுடைய மகன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன், இப்படியாக சொல்லப்பட்டது. ஹஜ்ரத் சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய ஒரு மகன் சாம் அப்படின்னு சொல்லி, அந்த மகனுடைய பிச்சலங்கள் தான் அரேபியர்களும் பாரசீகர்களும் ரோமியர்களும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. யாஃபஸுடைய பிள்ளைகள்ல வந்தவர்கள் தான் டர்க்கிக்காரர்கள், சக்காலபாக்காரர்கள், யாஜூஜ் மாஜூஜ் எல்லாம் எவ்ரிதிங். ஹாம் அவர்களுடைய சந்ததிகளிலே தான் இந்த கிபுத்தியினுடைய ஹாமுடைய பிள்ளைகள் தான் கிபுத்திகள், சூடானிகள், பர்பரிகள், இவங்க எல்லாம் வந்து இவங்களுடைய பிள்ளைகள் தான். வல்லாஹு ஆலம். இதெல்லாம் விளக்கங்கள் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. எது சரியானது அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய நலவான பேச்சுக்களை, ஹைரான பேச்சுக்களை பின்னால் வந்தவர்களிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருக்கிறானே விட்டு வைத்தான். நல்லவர்களுடைய விஷயம் எப்பயுமே அப்படிதாங்க. அல்லாஹ் தான் சொல்லுவான், தரக்கன அலைஹி ஃபில் ஆஹிரீன். நூஹ் நபி அவர்களை பற்றிய ஹைரான பேச்சுக்களை பின்னால் வந்தவர்களிலே நாம் விட்டு வைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, அதுதான். நூஹ் நபி அவர்களை பற்றி, வாப்பாவை பற்றி எல்லாம் நல்லதாக தான் பேசுவாங்க. அப்போ நல்ல மனிதர்களை பற்றி பின்னால் வரக்கூடிய மக்கள் நல்லதாக பேசுவாங்க. எல்லா நபிமார்களும் ஹக்கிலே இருந்தார்களே, ஸோ அதனால அவங்க எல்லாருடைய நல்ல விஷயங்கள் தான் பின்னால் பின்னால் பேசப்படும். ஸோ அது இதையெல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு நூஹு நபி அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றார், சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன். அகிலத்தார்களிலே நூஹு நபி அவர்கள் மீது சலாம் உண்டாகட்டும். அல்லாஹ் தாலா நூஹு நபி அவர்களை பற்றி இதில் புகழ்ந்தான்.
புகழ்ந்தான். அதே மாதிரி நூஹ் நபி அவர்களுக்கு சலாம் கூறியிருக்கிறான் அல்லாஹ் தாலா இந்த ஆயத்திலே. ஹஜ்ரத் நூஹ் பர் சலாம் ஹோ யே கோயா அகலே ஜும்லே கி தஃசீர் ஹை. இது அடுத்த வார்த்தையினுடைய விளக்கமாக இருக்கிறது. அதாவது நன்மையை செய்யக்கூடியவர்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யார் நன்மையை செய்கிறார்களோ அவர்களினுடைய நல்ல செய்திகளை அல்லாஹ் தாலா பின்னால் வரக்கூடியவர்களிலே அல்லாஹ் விட்டு வைப்பான். பின்னால் வரக்கூடியவர்கள் முன்னால் வாழ்ந்த நல்லவர்களை பற்றி நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுவாங்க. அல்லாஹ் அந்த மாதிரி தான் அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அல்லாஹ்வுடைய பழக்கம் அதுதான். யார் இஹ்லாஸோடு அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வுக்கு இதாஅத்து செய்து அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து இருந்தார்களோ அல்லாஹ் தாலா அவர்களை பற்றி உண்டான பேச்சுக்களை, நல்ல பேச்சுக்களை அல்லாஹ் பின்னால் உள்ளவர்களிலே அல்லாஹ் அதை பாக்கியாக அல்லாஹ் தாலா வைப்பான். இதுதான் அல்லாஹ்வினுடைய பழக்கமாக இருக்கிறது. இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், இதே மாதிரிதான் நல்லவர்களுக்கு நாம் கூலி கொடுப்போம். அருமையில் அல்லாஹ் கொடுக்கிற கூலி இருக்கட்டும், உலகத்துல அல்லாஹ் கொடுக்கிற கூலி யாரும் பேரை எதிர்பார்த்து செய்யறதில்லை. ஆனால் நல்ல உங்க இஹ்லாஸோடு இருந்தாங்கன்னு சொன்னா அல்லாஹ் அவர்களுடைய பேரை உலகத்திலே வாழ வைக்கின்றான், வாழ வைக்கிறான். அவங்க பேரை வந்து பின்னால உள்ளவங்க அதை பேசுவாங்க. அல்லாஹ் தாலா அதுக்கப்புறம் சொல்றான், இன்னஹு மின் இபாதினல் மோமினின். நூஹு நபி இருக்கிறாரே, மோமினான நம்முடைய அடியார்களில் உள்ளவர் நூஹு நபி அவர்களும். யார் யாரெல்லாம் நூஹு நபி அவர்களின் மீது ஈமான் யகீன் கொண்டார்களோ, யார் யாரெல்லாம் தௌஹீதின் மீது இருந்தார்களோ, ஏகத்துவத்தின் மீது, எல்லாத்தையும் பற்றி அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அல்லாஹ் புகழ்ந்து அல்லாஹ் சொல்லுகின்றான். நூஹு நபி அவர்களையும் நூஹு நபி அவர்களுடைய தாவத்தை கபூல் செய்தவர்களையும் அல்லாஹ் தாலா புகழ்ந்து புகழ்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், எசாரேலோ இன்னஹு மின் இபாதினல் மோமினீன், நம்முடைய மோமினான அடியார்களில் நூஹு நபி அவர்களும் எல்லாம் இருக்கிறார் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டு இவங்களை பற்றி எல்லாம் புகழ்னா ஈமான்தாரிகளை பற்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் நூஹு நபி அவர்களுக்கு எதிராக உலகத்திலே நடந்தார்களோ அவர்களையெல்லாம் அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் அழிச்சு போட்டுட்டான். எல்லாத்தையும் அல்லாஹ் மூழ்கடித்தான் வெள்ளப்பிரளயத்திலே. அவர்களிலே ஒருத்தனை கூட அல்லாஹ் தாலா மிச்சமாக அல்லாஹ் இந்த துனியாவிலே அல்லாஹ் விட்டு வைக்கவில்லை. எல்லாம் கொத்து கொத்தா கொத்து கொத்தா வெள்ளத்துல மூழ்கி செத்து போனானுங்க. அல்லாஹ் தாலா அந்த மாதிரி அவர்களை அல்லாஹ் அழித்தான். அவர்களினுடைய ஒரு அடையாளத்தை கூட துனியாவிலே அல்லாஹ் தாலா மிச்சமாக வைக்கவில்லை. வேணும்னா அவங்களுடைய கெட்ட விஷயங்கள் மட்டும் இன்ன வரைக்கும் பேசப்படுது, மறுமை வரையிலும் பேசப்படும். அவங்க எல்லாம் அப்படி பண்ணதுனால அல்லாஹ் வெள்ளத்துல மூழ்கடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கதை வேண்டுமானால் மிச்சம் இருக்கிறது. அதுதானே தவிர வேற எதனாச்சும் கெட்டவர்களுடையது பாக்கியாக உலகத்திலே இருக்கிறதா அப்படின்னா இருக்கிறது இல்லை.
எல்லாம் கெட்டது பார்க்கறதுக்கு தாட்டு பூட்டுன்னு தெரியும், ஆனால் அது ஒன்றும் கிடையாது. போக்கல் உள்ள ஒன்றும் கிடையாது. அது முடிஞ்சு போச்சுன்னா அதோட அதோடைய சதாப்தம் முடிஞ்சு போச்சு. நல்லது அப்படி கிடையாது. அது அழிஞ்சு போனாலும் அது விதைக்கப்பட்டதாக இருக்கும், மறுபடியும் விளைஞ்சு வரும். அது பூமியிலே அவர்களை பற்றி பேசப்படும். குஃபுரு, ஷிர்கு, கெட்டது இது எல்லாம் எல்லாம் அழிஞ்சு போகும். அதான் அல்லாஹ் தாலா நல்லவர்களை புகழ்ந்து விட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அடுத்து சொல்லுகிறான், அந்த கெட்டவர்கள் எல்லாம் சும்மா அகரத்துனல் ஆஹரி, மற்றவர்களை எல்லாம் நாம் மூழ்கடித்தோம் அப்படின்னு அல்லாஹ் பேசுறான். பிறகு அல்லாஹ் தாலா இதில் எப்படி நூஹ் நபி அவர்களை பற்றி அல்லாஹ் பேசினானோ அது மாதிரி இப்ராஹிம் நபி அவர்களை பற்றி அடுத்து அல்லாஹ் பேசுகிறான். வைன்ன மின் ஷியத்திஹி ல இப்ராஹிம். அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.